பிஸி இல்லடியா?
ஒரே கிளிப்பு தான்பா.
உடத்தல் உடத்தல் கவுரு
ஏய் ஆள் மேலே வரண்டா.
நோ போகாதண்ணா
கம்முனுடா ஏடா. ஏய் கம்முனுடா ஏடா. ஏய் கந்திரு கம்முனு.
தம்பி, பின்னாடி போய் கவுரு சேர்ந்துடா, கவுரு சேர்ந்துக்கோ.
ஏய் கம்முனுடா.
ஏன்டா விட்டா? கயிறு மேல விடாத.
அது அடிக்காது, அது சும்மா மேலே வரும், மேலே வரும், ஆனால் அடிக்காது.
ஏய் ஏய் எல்லாம்
கவுரு போட்டுக்கிறீங்க பாரு, மரத்துக்கே போட்டு சேர்ந்துக்கலாம். இதுக்கு டான்ஸ் மாத்து பல்லுங்கதா.
ஏய் காலேடு காலேடா. ஏய் வெள்ளா காலேடு கம்முனா. வெள்ளா காலேடுனும்.
மூணாம் ஒரு எத்தனை ஆகுமா? கிளிப்பெல்லாம் எதுவும் இல்லை.
அந்த தெனை மரத்து போட்டுங்கண்ணா, லூஸ் விட்டு.
இரு அண்ணான்ட்டாரு அண்ணன்ட்டாரு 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 அண்ணாரு அண்ணாரு அவர் வந்து அடைங்க.
ஐயோ என்னடா முள்ளு அது, அப்பா சலுக்கு சலுக்குன்னு அடிக்குது.
அந்த இடத்துல காமத்தான
அந்த ஏ முள்ளு பரவாயில்லடா, அதே ஓடி வர மாதிரி ஏரியில் ஏதோ அடிச்சிச்சு. நீங்கள் ஓடி வருவீங்கப்பா, நீங்கள் யாருங்க?
முதல்ல தான் யாரும் வேணாம்னு சொன்னாங்களா? யாரும் வேணாம் இல்ல.
அவன் சக்தியால் யாருக்கிட்ட குத்தான்னு சொன்னான் மூக்காங்கரா.
யாருக்கிட்ட நம்ம பசங்க கிட்ட குத்தான்னு போலாம். எத்தனை நேரம் பாரு, ஓடியே போய் வாங்கினாடா. அதான் வாங்கினாரா? கால் அடி பட்டு அந்த ஓடு.
ஏய் வா ஏய் உம்மால வாடி. ஏய் வா, டைட் டைட் பண்ணிடா.
ஆ
அதே டைட் பண்ணு டைட் பண்ணு. ஏய் சக்கியால.
ஏய் இல்லடா இல்லடா, காது
ஏய் டேய் டேய்
மூஞ்சி இதுடா இதுடா முள்ளுக்கு இதுடா மாடு.
ஏய்
நான் முள்ளுண்ணா
ஏய்
புட்டானா ஆ
அடே டைட் பண்ணு டைட் பண்ணு.
என்ன குத்திக்கிறா?
காது கீழே போட்டுருங்க.
மேலே மேலே போட்டுடா, விடுறதான்னு போறோம் நேரா.
அது கேர் பிடிச்சிங்குது பாரு அதுங்க.
ஏய் வாங்க.